ஏ அர்ச்சனா,
வாடி.
என்ன ஒரு வாரமா எனக்கு ஃபோன் பண்ண மாட்ற? இன்ஸ்டா பக்கமும் ஆளே காணோம், என்ன கதை?
நீ உன் காலர் டியூன் என்ன வச்சிருக்க?
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம்.
அந்த சத்தமே என் காதுல விழக்கூடாதுன்னு தாண்டி நான் உனக்கு காலே பண்ணல.
ஏய் சாரிடி, இப்பவே எடுத்துறேன்.
எஸ்.
சரி, அட்லீஸ்ட் இந்த இன்ஸ்டா பக்கம் வந்தாச்சு, இந்த லவ் பிரேக்கப் ஃபீலிங்ஸ்ல இருந்து வெளியே வந்து டைவர்ட் ஆகலாம்ல.
எது இன்ஸ்டாகிராம் பக்கமா? அந்த இன்ஸ்டாகிராம்குள்ள தாண்டி என்னோட மொத்த டிப்ரெஷனும் அடங்கி இருக்கு. எந்த ரீல் எடுத்தாலும் எனக்கு ரிலேட்டபிள் கண்டென்ட்டாவே வந்து தொலையுது. அதுக்கப்புறம் இந்த ரீல்க்குலாம் லைக் போட்டோம்னு வச்சுக்கோயேன், ஹார்ட் ஹார்ட் ஷேப்ல லைக் விழுது, which I don't like.
ஏன்டி இவ்வளோண்டு பிஸ்கெட்டை போய் உடைச்சிட்டு இருக்க?
இது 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 என்ன ஷேப்?
ஹார்ட்.
ஹார்ட் ஷேப் எனக்கு வேண்டாம், அதான் உடைச்சு சாப்பிடுறேன்.
ஓ ஈ, இதை ஏன்டி கிறுக்கி வச்சிருக்க?
இது என்ன ஷேப்ல இருக்கு? Heart shape. இதுல கூட எனக்கு ஹார்ட் வேணாண்டி.
ஷபா, இங்க பாரு, லவ் பிரேக்கப்ல இருந்து வெளியே வர 1008 வழி இருக்கு.
ஆ சரி, ஏதாச்சும் ஒரு வழி சொல்ல.
ஒன்னு, கெரியர்ல நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பெரிய ஆளா வர்றது.
அது எங்க இங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
இந்த சினிமா புக்ஸ் அப்படின்னு படிச்சு மூவ் ஆன் ஆகணும்.
அதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நெக்ஸ்ட்.
அப்போ வேற ஒரு பையன் லவ் பண்ணி மூவ் ஆன் ஆகணும்.
அடி செருப்பால.
ஐயோ
வாய மூடு, எங்க அம்மா இருக்கா.
Sorry sorry sorry.
இன்னொரு தடவை லவ் பண்றதுக்கெல்லாம் என் பாடியில தெம்பில்லடி. ப்ளீஸ் என்ன விட்டுரு.
லவ் பிரேக்கப்ல இருந்து மூவ் ஆன் ஆகணும்னா சாகணும், செத்து தொலை. ஆன்ட்டி நான் கிளம்புறேன், பாய்.
சாகணும். செத்து போயிட்டா ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்காது. சாகணும். செத்துறேன் செத்துறேன் இப்பவே. இல்ல, அப்புறமா சாகலாம், வலிக்கும். சாகுறேன் சாகுறேன்.
அர்ச்சனா, மத்தியானம் என்னடா சமைக்கட்டும்?
மா, கொஞ்சம் அகத்துக்கீரை, ஒரு டம்ளர் பால், ஒரு ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் கொஞ்சம் சிக்கன் பக்கோடா செஞ்சிருமா.
என்னடி காம்பினேஷனு? இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்னே தெரியாதே.
அப்படியா? அப்போ 5 வெங்காய போண்டாவும் ஒரு சொம்பு நிறைய டீயும் கொடுத்துருமா.
சொம்பு நிறையா டீயா? என்னடி சொல்ற?
சரி, அப்போ நான் ஒரு பரோட்டா கடைக்கு போய் 30 பரோட்டா சாப்பிட்டு வந்துடுறேன்.
30 பரோட்டாவா? 30 பரோட்டா சாப்பிட்டா செத்துருவடி.
ஆமாம்மா, செத்து போயிடலாம் தாம்மா கேட்குறேன்.
சாகறதுக்கா? ஏன்டா கண்ணா?
நான் தான் சொன்னேனேம்மா, எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதான் சாவலான்னு முடிவு பண்ண.
அடி செருப்பால. ஏண்டி சாகுற அது இதுன்னு பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கியா? அது சரி, சாகுறவங்க எல்லாம் விஷம் குடிச்சு தூக்கு போட்டு தானே சாவாங்க. நீ என்ன புதுமையா சாகுறன்ற?
ஆமாம்மா, சாப்பிடும்போது வாய்க்கு டேஸ்டா இருக்கும். அப்படியே அந்த டேஸ்ட்டை ருசிச்சு ரசிச்சு அப்படியே செத்துடலாமே, அதனாலதாம்மா.
நீ சாக மாட்டடி, எங்களை சாகடிச்சிட்டு தான் போவ.
அம்மா, அந்த அரளி விதை. ஆமா,
இந்தா வாங்கிக்கோ.
அரளி விதை தானே கேட்டேன்.